இப்போ நம்ம cnc மிஷினை பற்றி நம்ம சேனலில் வந்து நிறையா வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ cnc மிஷின் வந்து கற்றுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் கற்றுக் கொடுக்குறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியாக கற்றுக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்றத தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நான் வந்து அரைகுறையாக ஸ்டார்டிங்கில் வந்து கற்றுக்கிட்டதுனால அது நான் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன் கம்பெனியில். அது என்னன்றதை தான் நான் சொல்ல போகிறேன். அதே மிஸ்டேக்கை நீங்கள் பண்ண வேணாம். இந்த வீடியோவில் நான் அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து டிப்ளமோ முடித்த உடனே என்னாச்சு, எனக்கு ஒரு கம்பெனியில் வந்து cnc machine ஆப்ரேட்டராக எனக்கு வந்து வேலை கிடச்சிது. அந்த cnc machine operator ஆன உடனே நான் உள்ளே போன உடனே டேரெக்டாக எனக்கு வந்து cnc machine ஆப்ரேட் பண்ண விடலை. நான் வந்து ஒரு மிஷின் ஆப்ரேட்டர் ஏற்கனவே இருக்கிற ஒரு சீனியருக்கு வந்து நான் வந்து ஹெல்ப்பராக தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஹெல்ப்பர் வந்து எப்படின்னா, அவருக்கு நான் வந்து ஜாபை எடுத்து வைக்கணும், திருப்பி அந்த ஜாபை எடுத்து உள்ளே வைக்கணும் பேலட்டுக்குள்ளே, இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒர்க்கை தான் நான் ஆக்டிவிட்டீஸில் தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஹெல்ப்பர் அந்த சீனியர் வந்து ஒரு நாள் லீவு போட்டிருந்தார். அப்போல சரியாக எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸு இல்லை, கொஞ்சம் லைட்டான ஒரு மிஷினை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் கூட எனக்கு அந்த நேரத்தில் இல்லை. இல்லாத நேரத்தில் ஒரு ப்ரொடக்ஷன் நம்ம வந்து பண்ணணுமேன்றதுக்காக நான் வந்து என்ன பண்ணிட்டேன், நான் ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஓவராக ஆக்டிங் பண்ணி ரன் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் நல்லா ரன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த சூப்பர்வைசர் அப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு போனார், பரவாயில்லையே இந்த பையன் நல்லா ரன் பண்ணுறானே அப்படின்னு அப்போ தான் சொல்லி ஒரு பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா பவர் கட் ஆச்சு. பவர் கட் ஆனவுடனே நம்ம வந்து ஒருத்தவங்க நம்மளை பாராட்டிட்ட உடனே நமக்கு என்ன தெரியும்னா, நம்ம எக்ஸ்ட்ரா இன்னும் நல்லா நிறையா பாராட்டு வாங்கணுமே அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், டூல் வந்து பவர் கட் ஆன உடனே டூல் வந்து உள்ளே ஜாப்குள்ளே வந்து இன்சைடில் இருந்துச்சு. அதை எடுக்கிறதுக்குன்னு நிறைய மெத்தட் இருக்குது. அது எனக்கு அந்த நேரத்தில் தெரியாது. நான் என்ன பண்ணிட்டேன்னா, அப்படியேவும் அந்த டூல் வந்து உள்ளே இருக்கிறது ப்ரோக்ராமு இது ப்ரோக்ராமு அது எதையுமே நான் பார்க்கல. என்ன பண்ணேன்னா மிஷினை ஆன் பண்ணிவிட்டு அப்படியேவும் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். வேகமாக ப்ரொடக்ஷன் போடணுன்றதுக்காக அப்படியே ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். அது வந்து என்னாச்சுன்னா பெரிய மிஷின் ஆக்சிடெண்ட் ஆகி சார் நிறையா உடஞ்சிருச்சு, நிறையா விஷயம் உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு பெனால்ட்டியாக எனக்கு வந்து நிறையா அமௌண்ட்டு ஃபைன் போட்டாங்க கம்பெனியில். அதெல்லாம் ஓகே, நானே கொடுத்துட்டேன். சாரி சார், இது என்னோடய மிஸ்டேக் தான், எனக்கு தெரியல, நான் டக்குன்னு ப்ரொடக்ஷன் வந்து கான்சென்ட்ரேட் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகமாக ஓட்டணுமேன்றதுக்காக நான் ஆன் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயமே புரிஞ்சிச்சு, சும்மா அந்த பச்சை பட்டனை மட்டும் அமுக்கி விட்டுட்டு ஓட்டி விட்றது வந்து வேலைக்கு ஆகாது, நம்ம அந்த மிஷினை பற்றி என்னென்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து ரன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ஒரு விஷயமே புரிஞ்சிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த நேரத்தில் ப்ரோக்ராமே என்னன்னே தெரியாது. ப்ரோக்ராம் எப்படி ஓடும் என்ன, நம்ம பச்சை க்ரீன் கலர் சைக்கிள் ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த ஜாப் கரெக்டாக ஓடும், திருப்பி ஸ்டாப் பண்ணேன்னா ஸ்டாப் ஆகும் அப்படின்றது கான்செப்ட்லேயே நான் வந்து வேலை பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அதில் நிறையா விஷயம் இருக்குது. நிறையா விஷயம்னா ஆப்ரேட்டிங் ஸ்கில்லே நிறையா CNC மிஷின் ஆப்ரேட்டிங்க்குன்னு தனியாக நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும். ஒரு ஒரு மிஷினுமே ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போது ஒரு ஒரு சில மிஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நான் ஒர்க் பண்ணது வந்து ஏஎம்எஸ் மிஷினில் ஒர்க் பண்ணேன். ஏஎம்எஸ்ஸில் CNC மிஷினில் ஒர்க் பண்ணேன். அப்படியே CNC மிஷின் ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே Vmc மிஷின் போகும்போது அது அது இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்னா அது எப்படின்னா நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் அது கொஞ்சம் அதிகப்படியான ஆப்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ இது ரெண்டு இப்போ நீங்கள் நீங்கள் ஏற்கனவே CNC மிஷினில் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக போய் மிஷினில் வேலை பார்க்காதீங்க. அது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயமாயிரும். ஏன்னா இந்த மிஷினில் வந்து நீங்கள் பேசிக்காக ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் எப்படின்னா, ஒரு மிஷின் தப்பாக ஓடுதுன்னா டக்குன்னு நிறுத்துறதுக்கான கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஆன் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, கரெக்டான நேரத்தில் நிறுத்த தெரியணும். அது எப்படி எப்படி நிறுத்தணும் அப்படின்றதுக்கு சில விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த இது அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எமர்ஜென்சி ஸ்டாப் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வருது, மிஷினில் வந்து அதிகப்படியான சவுண்டு வந்து அதிகமாக கேட்குது, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா யோசிக்காமல் எமர்ஜென்சின்னு ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணணும். எமர்ஜென்சி பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா மிஷின் ஓவராலாக ஸ்டாப் ஆகும். இல்லை உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியல, டவுட்டாக தான் இருக்குது, இப்போ ஒரு டூல் ஓடுது, அந்த டூல் ஓடும்போது எனக்கு வந்து லைட்டாக டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் ஸ்டாப்னு ஒரு க பட்டன் இருக்கும். அந்த ஆப்ஷனல் ஸ்டாப் பட்டனை வந்து நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா அந்த டூல் மட்டும் ஓடிட்டு அந்த பிளாக் முடிஞ்ச உடனே மிஷின் வந்து நிற்கும். அப்போ நீங்கள் வந்து டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன கண்டி என்னென்ன இருக்குது, அது உள்ளே வந்து என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிவிட்டு, இப்போ வந்து இதுதான் இப்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆப்ஷனல் ஸ்டாப் போட்டிருக்க டைமில் ஜாபை வந்து நீங்கள் கழட்டிட்டு வேறு ஜாப் போட்டு ஆன் பண்ணிங்கன்னா மிஷின் ஆக்சிடெண்ட் ஆகிடும். இதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஏன்னா இது வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் ஆப்ரேட்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷனல் ஸ்டாப் கண்டிஷனில் இருக்கும்போது மறுபடியும் நீங்கள் வந்து ஆப்ஷனல் ஸ்டாப் ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ப்ரோக்ராம் வந்து பாதியிலேருந்து தான் ஓடும். இந்த விஷயம் வந்து தெரியாமல் சில நேரங்களில் மிஷின் ஆக்சிடெண்ட் வந்து அதிகமாக நடக்கும். ப்ரொடக்ஷன் ஷாப்பில் வந்து இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமான இட நானே ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நிறையா. அது அதனால ஆப்ஷன் ஸ்டாப் போட்டிங்கன்னா மறுபடியும் ஆஃப் ஆன் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணணும். க்ரீன் பட்டனை ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிற வரைக்குமே ப்ரோக்ராம் வந்து பாதியில் இருக்கான்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஆப்ஷனல் ஸ்டாப்க்கு பார்த்துட்டோம், எமர்ஜென்சி ஸ்டாப் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ரீசெட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரீசெட் ஆப்ஷன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க ரீசெட் பண்ணிங்கனாலும் மிஷின் வந்து நிற்கும். இந்த மாதிரி ஒரு சில எல்லா எப்படி ஸ்டாப் பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பைக் ஓட்டுறீங்க அப்படின்னா பிரேக் பிடிக்கவே தெரியாமல் நீங்கள் பைக்கை ஓட்டி என்ன பண்ண போகிறீங்க? அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. சில நேரங்களில் வந்து மிஷின் ஆக்சிடெண்ட் ஆனால் கூட அங்கனக்குள்ளே நிற்கிற ஆப்ரேட்டரால் மிஷினை ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே அந்த இடத்துல சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலை கற்றுக் கொடுக்கவே மாட்டாங்க. அப்படியே டைரெக்டாக மிஷினில் விட்டுட்டு நீங்கள் வந்து வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் cnc மிஷினில் வேலை பார்க்குறீங்க, Vmc மிஷின், விடிஎல் மிஷின் இப்படி வேலை பார்க்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருங்க. பர்ஃபெக்டாக வேலை பார்க்குறது யாருமே பார்க்க முடியாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வேலை பார்க்குறதுக்கு உங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன்.